மிகப்பெரிய சந்தை ஆயிடுச்சு. சந்தையானதுனால என்ன ஆயிருது? என்ன ஆயிருது? இந்த படத்தில் நீங்கள் பார்க்கிறவர் கன்னியா நாட்டை சேர்ந்த சூழியலின் தாய் வங்காரி மாத்தாய். இவன் என்ன சொல்றான் நமக்கு? வரலாறு நெடுகிலும் போர் என்பது வள வேட்டைக்காகத்தான் நடந்திருக்கிறதுங்கிறான். இன்று நேற்று இல்ல, பன்னெடுங்காலமாக வள வேட்டைக்காகவே நாடு பிடிக்கவும் எல்லை விரிவாக்கவும் இவர்கள் போர் செய்தார்கள் அவர் சொல்லியிருக்கார். விளங்குதுன்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் அடுத்து பிரிட்டிஷ் உளவாளியினுடைய வாக்குமூலம் என்கிற அந்த ஆலிவர் கெம்பர் அவன் என்ன சொல்றான் பாருங்க. அம்மா வங்காரி மாத்தாய், ஆலிவர் கெம்பர் பிரிட்டிஷ் உளவாளியின் ஒப்புதல் வாக்குமூலம் பாருங்க. மூன்றாம் உலக நாடுகளை சிதைக்க உளவாளிகள் நடத்திய சதி குறித்த ஆவணம் ஆலிவர் ஹெம்பர். இவன் என்ன சொல்றான்னு தெரியுமா? இது ஒரு சின்ன புத்தகம் தான், நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். எதுக்கு இந்த புத்தகத்தை போடுறேன்னா தேடி படிப்பீங்கன்னு தான். இவன் என்ன சொல்றான்? நாங்கள் வந்ததெல்லாம் நாடு பிடிக்க அல்ல, வள வேட்டைக்காகத்தான் வந்தோம்ங்கிறான். எந்த நாட்டுக்குள்ள போனாலும் அந்த நாட்டுக்குள்ள இருந்து வளத்தை வேட்டையாடத்தான் நாங்கள் வந்தோம். அப்ப வள வேட்டைக்காகத்தான் உலகெங்கிலும் போர் நடக்கிறது. அப்படி பார்த்தால் இனி வருங்காலங்களில் மூன்றாம் உலக போர், நல்லா கவனிங்க. இது நம்முடைய கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் மூன்றாம் உலக போர் என்ற புத்தகத்தில் இருக்கார். இது எதுக்கு போடுறேன்னா நீங்க வாங்கி படிக்கணும். இதற்கு முன்னாடி வளம் என்பது பெட்ரோல், டீசல், தங்கம், வைரம் இப்படி இருந்ததெல்லாம் வளமாக கருதப்பட்டது. அப்படித்தான் ஈராக்கு, ஈரான் ஈராக்கு மேலே, சிரியா மேலே, லிபியா மேலே, எல்லா நாடுகள் மேலையும் வள வேட்டைக்கு எண்ணெய் வளத்துக்காக போர் தொடுக்கப்பட்டது. ஆனால் இதில் எந்த வளமும் இல்லாமல் வாழ்ந்து விட முடியும், நீர் இல்லாமல் வாழ முடியாது. ஆக இந்த வளங்களில் எல்லாம்